சிறுநீரகத்தில் புரதம் வெளியேறுது, புரோட்டீன் லீக்கேஜ் அதிகமாக இருக்குது, நுர வருது அப்படிங்கிற தொந்தரவுகள் இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய அந்த செல்கள் எல்லாமே வந்து அழுகி அதனுடைய தன்மையை வந்து இழந்து அது வந்து சிறுநீர் வழியாக வெளியே வர்றது தான் இந்த புரோட்டீன் லீக்கேஜ் அப்படின்னு சொல்றது. இதை குணப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது யூரியா கிரியேட்டினைன் அளவு எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து சரியான உணவு பழக்கங்களையும் நல்ல மருத்துவத்தையும் எடுத்துக்கிட்டா இதை ஆரம்பத்திலேயே குணப்படுத்திடலாம். பட் நம்ம இதை வந்து ரொம்ப புரோட்டீன் லீக்கேஜை வந்து பெருசாக நம்ம கண்டுக்கல அப்படின்னா பின்னாடி அது நமக்கு என்னவா மாறும் அப்படின்னா, கை கால் வந்து ரொம்ப அசிரிக்கையாகவும் ரொம்ப உடம்பு டயர்டாகும், ரொம்ப ஒரு பிரிஸ்க் இல்லாமல் ரொம்ப டயர்டாகிற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வருவோம். பின்னாடி அதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூரியா கிரியேட்டின் லெவலை அதிகமாக கொண்டு போயிடும். அப்போது சிறுநீரகத்தோடைய செயல்பாடை இயல்பு நிலை கொண்டு வரதுக்கு மரபு உணவு பழக்கங்களும் மரபு வாழ்வியல் முறைகளும் ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம பாரம்பரிய அரிசிகள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக வந்து சீரக சம்பா வந்து காலை மற்றும் இரவு இரண்டு வேளையுமே சாதமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கஞ்சியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கூட வந்து சீரகம் நிறையா போட்டு எடுத்துக்கிட்டு காய்கறி பொரியல் சாப்பிட்றது ரொம்ப பெஸ்ட்டு. மதியம் வந்து பார்த்தீங்கன்னா கருடன் சம்பா அரிசியில் சாதமாக எடுத்து கூட வந்து காய்கறி பொரியல் எடுத்துக்கிறது இன்னும் பெஸ்ட்டு. நெல்லிக்காய் ரசம், தக்காளி ரசம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. விதையை நீக்கின்னு தக்காளி ரசத்தை வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.